உச்சிஷ்ட மகா காண ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்று என் குருமார் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒவ்வொரு பொருளிலும் கிரகங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. தூணலும் இருக்குது, துருமலும் இருக்குது. அது கடவுள் மட்டும் இல்லை, கிரகங்களும் தான். அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நேற்று நடந்தது. நேற்று எனக்கு கிடைச்ச தகவலை இன்னைக்கு சந்தோஷமாக ஷேர் பண்ண விரும்புகிறேன். வீட்டில் செய்த சாதாரண பரிகாரம் அதிகபட்சம் 50 ரூபா கூட இருக்காது. ஆனால் கோடிக்கணக்கான லாபம் அப்படின்னா இதுதான். இது இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் கோயில் குளத்துலையும் செய்யலாம், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யலாம். நேற்று நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். பெங்களூரில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கேடரில் இருக்கிறவங்க என்கிட்ட ரொம்ப நாளாக ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப கிளைண்ட். அவங்க ஆங்கிலம் தான் பேசுவாங்க, இல்லை கன்னடம் பேசுவாங்க, இந்த மாதிரி நிலைமை அவங்களுக்கு. சரி, அவங்க நேற்று என்கிட்ட சொன்னது, அவங்களுக்கு பசங்க 2 பசங்க ட்வின்ஸு. அவங்க 2 பேர்த்துக்குமே வெளிநாட்டில் படிப்புக்காக இது கிடச்சிருச்சு. அதில் ஒரு தம்பிக்கு மட்டும் டீச்சிங் அசிஸ்டன்ட் மாதிரி ஏதாவது கொஞ்சம் சம்பளம் கொடுக்குறாங்க, இன்னொரு தம்பிக்கு வரல. இருந்தாலும் 2 பேர்த்துக்குமே அனுப்பணும், ஒருத்தர் விட்டு அனுப்பக்கூடாதுன்னு ஒரு சூழ்நிலை. இது அவரை இடத்த அந்த ஒரு ஊருக்கு அவுட்டரில் இருக்கிற ஒரு ஏக்கர் கணக்கில் இருக்கிறத விற்கிறார். இதுதான் சுச்சுவேஷன். இப்போ அவர் 54 ஒரு ஏக்கர் 54 தொகை அந்த இதெல்லாம் விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. இடையில இருக்கிற இந்த மீடியேட்டருக்கும் அடிமட்ட ரேட்டில் கேட்குறாங்க. 35 to 38க்குள்ளே தான் முடியும்னு ரொம்ப அடிமட்டம் கேட்குறாங்க. இவர் பதவியிலிருந்து இவர் யோசிக்கிறார், நம்ம இறங்கி வந்திருக்கோம் ஆல்ரெடி, நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுட்டு ரொம்ப அவமானப்படுத்துறாங்களே, கோவப்பட்டு பேசவும் முடியல. ஏன்னா அதோட இடம் விற்று பணம் உடனே தேவை. எலெக்ஷன், அது எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி விற்கணும். அந்த சுச்சுவேஷனை தான் எல்லாம் எலெக்ஷன் அப்போ விற்க முடியுமான்னு ஒரு டவுட். அதுக்கு முன்னாடி அது வேறு அவசரம் அவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு என்ன பண்ணுன்னு தெரியாமல் நேராக கால் அடிச்சார். இந்த மாதிரிங்க இம்மிடியேட் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அடிமட்டம் கேட்குறாங்க. நம்ம பணமும் எனக்கு தேவை, ஆனால் அவங்க நம்பிக்கையான ஆள் இல்லைங்கிறது எனக்கு புரியுது. எனக்கு டைரெக்டாக அந்த பக்கம் இருக்கிற ஒரு பர்சன் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் எனக்கு டைரெக்டாக தொடர்பு ஏற்படுத்த முடியுமா உங்கள் பரிகாரத்தினால? ஆல்ரெடி அவங்க நிறைய சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் சார், கன்ஃபார்மாக முடியும். நான் அந்த மீடியாட்டுக்கு 2 பேர் என்னென்ன இதை மட்டும் கேட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு பிரசனம் போட்டுட்டு வீட்டில் சிம்பிளான பரிகாரம் கொடுத்தேன். உளுந்து எடுத்துக்கங்க. ரெண்டாவது கோதுமை, கோதுமை இல்லைன்னாங்க வெளியே போய் கோதுமை விதையாக வாங்கிக்கங்க. ரெண்டே ரெண்டு தான், ரெண்டையும் கொஞ்சம் இடித்து தூக்கி போடுங்க. சரி, அடுத்து கையில் பாசி பயிறு, பருப்பில் பயிறு பச்சை கலராக கொஞ்சம் பாக்கெட்டில் ஒரு பேப்பரில் மடிச்சுக்கங்க. இது ஏன் இந்த மாதிரி கொடுத்தானா, அவர் கோயிலுக்கு போக நேரம் இல்லை. இவருக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் மீட்டிங் இருக்குது. அதை முடிச்சுட்டு வந்து ஆஃபீஸர் மீட்டிங் வேறு இருக்குது. அதனால் நான் கோயிலுக்கு போயிட்டு வர டைம் இல்லை. இதுதான் அவருக்கு சுச்சுவேஷன். இதை கொடுத்தாச்சு. அப்போ அந்த மீடியேட்டர் பர்சன் வரும் பொழுது பேச்சுவாக்கில் வளர்றார். அந்த பக்கம் இருக்கிற ஒரு ஐஏஎஸ் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸரு, அவர் பேர் இதுன்னு மறந்தாப்புல வளர்றார். சரி தம்பி சந்தோஷம் சொல்லி அனுப்பிட்டு அப்புறம் தான் அவங்க அனுப்பிட்டு என்ன சொன்னார்னா, அந்த சொல்கிற ஆட்கள் இவரும் ஒரே ட்ரைனிங் செக்ஷனில் ஒன்றா இருந்தவங்களாமா. இவர் டைரெக்டாகவே ஃபோன் அடித்து, என்னப்பா இடம் இடம் வாங்குறியான்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு. ஆமாப்பா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல, அந்த இடம் என்னோடது தான், எப்பா நான் 54 வரைக்கும் சொல்கிறேன், நீ 30 35 சொன்னீங்கன்னா எப்படிப்பா அப்படின்னு சொல்ல, அந்த இருக்கிற நார்த் இந்தியன் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, எப்பா நான் 60 வரைக்கும் வாங்க ரெடிங்கிறேன், என்கிட்ட 70 நீங்கள் இந்த பக்கம் இருக்கிற சொல்கிறேன்னு சொன்னாங்க. எப்போ உன் பக்கத்தில் ஒரு 13-14 லட்சம் இது பண்ணிட்டு என்கிட்ட எக்ஸ்ட்ரா வேற சொல்கிறாங்க, என்னப்பா அது மட்டும் உங்களுக்கு வருத்தம் இல்லை, இடையில 2% தொகைக்கு ரெண்டு பக்கம் பேசியிருக்காங்க, ரொம்ப இதாயிருச்சு அவங்களுக்கு. சரி, ஆக மொத்தம் அந்த மிகப்பெரிய சேவிங்ஸ் நடந்தது. இப்போ நேராக அவங்களுக்கு ஃபோனை போட்டு, என்னப்பா இந்த மாதிரி இவ்வளோ தொகை வேறுபாடு இருக்கு, டைரெக்டாகவே தெரிஞ்சிருக்கோம்னு சொல்லி அவங்கள கண்டிச்சுட்டு விட்டுட்டு, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே அந்த எக்ஸைட்மெண்ட்டில் எனக்கு கால் அடித்தாங்க. அந்த நார்த் இந்தியன் இருக்க உங்கள் ஜோதிட மெத்தட் இப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் இந்த மாதிரிலாம் சொல்ல முடியுமா? ஏன்னா ரொம்ப நாளாக சந்திக்காத ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்ணி விட்டுருக்கீங்க, எந்த மாதிரி மெத்தடு எந்த மாதிரி பரிகாரம் கொடுக்குறீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ நம்ம கொடுத்த பரிகாரத்தை அதிகபட்சம் எவ்வளோ செலவாயிருக்க போகுது? அப்போ இடையில இருக்கிற மீடியேட்டர் தவறான பர்சனாக இருந்தால் கூட அதை விலகி அந்த பக்கம் இருக்கிறவங்களை கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீட்டில் இருக்குன்னு பண்ணலாம், கோயில் குளத்துலையும் பண்ணலாம், ஒரு சிலருக்கு பெரிய கோயில் சொல்லுவோம், அது சூழ்நிலைக்கும் நேரத்தையும் பொறுத்தது. இது தொலைஞ்சு போன பொருளுக்கு பயன்படுத்தி கண்டுபிடிக்க வைக்கலாம். வேலை வாய்ப்புக்கு இன்டர்வியூ போகும்போது சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு லாக் ஆகி நிற்கிது, அதை வாங்கணும்னா என்ன, அதுக்கும் பண்ண வைக்கலாம். கணவன் மனைவி சண்டை வந்துட்டே இருக்குங்க, இதை சால்வ் பண்ணுறதுக்கு எப்படி? இந்த கணவன் மனைவி சண்டைங்கிறது ரீசெண்டாக இந்த பொள்ளாச்சி பகுதியில் ஒருத்தருக்கு கணவன் மனைவி ரொம்ப நாளாக சண்டை. நான் சிம்பிளாக நான் சொன்னேன்னா, அவங்க ஜாதகம் எனக்கு ஞாபகம் இருக்கும்போது நான் சொன்னேன், ஒரு பிரண்டை துவையல் வாங்கி வீட்டில் செய்யுங்கப்பா, சரியாக போயிடும், வேற பிரச்சனையே இல்லைண்ணே. என்னப்பா பிரண்டைக்கு இதுக்கு என்னப்பா சம்மந்தம்னு. சரி, நான் அப்புறம் கேட்டேன், இது ரெண்டு வெரிஃபிகேஷன் கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு கண் சம்மந்தப்பட்டது இல்லை கால் முட்டி வலி சம்மந்தப்பட்டது வந்ததான்னு கேட்டாங்க. கண் சம்மந்தப்பட்டது எனக்கு ஒரு வாரமாக தலைவலியும் கண் வலியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என் பையன் முட்டியில் கீழே வந்து அடிபட்டு வந்தான்னு சொன்னாங்க. அப்போ கண்டிப்பாக பிரண்டை துவையல் வேலை செய்யுன்னு சொன்னேன். என்னமோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொள்ளாச்சி மார்க்கெட்டில் பிடிச்சிட்டு போயிட்டார். இப்போ அது இன்னைக்கு காலையில் பார்க்கும்போது அவர் சொன்ன தகவல், பிரண்ட துவையலுக்கும் புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டார். இல்லைப்பா இது வேற ஒரு கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணோம். அப்போ சின்னதுலேருந்து பெரிய உணவு கிரகங்களாகவும் கொடுக்கலாம், கோயிலாகவும் கொடுக்கலாம், மந்திரமாகவும் கொடுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட பெயர் உள்ள ஆட்களை நட்பு ரீதியாக வைக்கும் போதும் கொடுக்கலாம். அப்போ எல்லாமே கிரகங்கள், எல்லாமே எனர்ஜியாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ இந்த ஜோதிடத்தின் மகிமை பாருங்க. நம்ம சித்தர்கள், முன்னோர்கள், என் குருநாதருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு கற்றுக் கொடுத்த மெத்தடில் எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டுக்கிட்டேன். அப்போ கிரகங்களே பரிகாரமாக வருகிறது அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜோதிடம் பார்க்கணும், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம் பார்க்கணும், கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷன், ஜாதகம் இல்லை அப்படின்னா பிரசனம் போட்டு கூட விளக்கங்கள் கொடுத்துருக்கு. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.